ஒன்பது திருப்பொன் சுனம் முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி மூளை குடம் தூபம் நல் தீபம் வைமின் சத்தியும் சோதியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாடி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்பதையும் கங்கையும் வந்து கவரி கொன்மின் அத்தனை அம்மானை பாடி ஆடப்பொன் சொன்னம் இடித்து நாமே அத்தனை ஐயாரன் அம்மானை பாடி ஆடப்பொன் சொன்னம் மீம் பூயல் வாசடை எம்பிரார்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும் மாவின் வடுவகீர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்து உடன் பாடுமின்கள் கூமின் தொண்டர் கூனி மின் போனிமின் எம் எம்போனியம் கூத்தன் தேவியும் தானும் வந்து எம்மையால சுண்ணம் இடித்து நாமே தேவியும் தானும் வந்து எம்மைய செம்பொன்சை சுண்ணம் இடித்து நாமே சுந்தர மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியங்கும் எழு சுடர் வைத்து கொடியெடுமின் அந்தர் கோயன் தன் பெருமான் ஆழியான் நாதன் வேலந்தை எந்தமால் யான் கொழுநர்க்கு ஏய்த பொன் சொன்னம் இடித்து நாமே எந்தமாள் உம்மை யாழ் பொன் சுண்ணம் இடித்து நாமே காசனி மின்கள் எல்லாம் காம்பனி மின்கள் உரலை நேசம் உடைய அடியவர்கள் நின்று நிலாவோக என்று வாழ்த்தே தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் காட்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினை பறித்து நின்று பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே பாசவினையை பறித்து நின்று பாடி போன் சொன்னும் அயனும் அறியும் அன்றி மாற்றி நூடு அமரர் நறுமுரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்பில் பின்பு அல்லது எடுக்க வற்றோம் செறி முன்மில் எ திரு ஏகம் பன் செம் பொன் கோயில் பாடி முருகல் செவ்வாயினர் முக்கன்னப்பட பொன் சொன்னம் இடித்து நாமே முருவல் செவ்வாயினி முக்கண்ணப்பக்கு ஆட இடித்து நாமே உலகை பல் ஓச்சுவார் பெரிய உலக முரள் போதே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்காடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர்பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன்சுண்ணம் இடித்து நாமே மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் இடித்து நாமே சூடகம் தோல்வலை ஆற்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆற்ப நாடவர் நம் தம்மை ஆற்ப நாமும் அவர் தம்மை பாடகம் மெல்லடி ஆர்க்கும் அங்கே பங்கின்கள் பரபரனுக்கு ஆடக மாமல்லை அன்ன கோவுக்கு ஆட பொன் சுனம் இடித்து நாமே ஆடக மாமல் அண்ணவுக்கு ஆட சுண்ணம் இடித்து நாமே வாழ்த்தடம் கண்மட மங்கை நல்லி வரிவலையாற்பவன் கொங்கை பொங்க தோல் திருமுண்டும் தூதைந்து இலங்க சோத்து எம்பிறான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மையும்மை ஆள் கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே ஆள் கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் இடித்து நாமீ வையகம் எல்லாம் உரளது ஆக மாமேர் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய மேத்தகுன் பெருந்து திருவடி பாடி பாடி செம்பொன்னூல கை வழக்கை பற்றி ஐயன தில்லை வானனுக்கே ஆட பொன் இடித்து நாமே யன நீில்லை வானனுக்கே ஆட பொன் சும் இடித்து மு நீ கொங்கைகள் ஆடாட மொய்குழல் வண்டினம் ஆடாட சித்தம் சிவனோடும் ஆடாட செம்கையில் கண் பனி பித்து பித்துயம் பிரானோடும் ஆடாட பிறவி பிறரோடும் ஆடாடம் அத்தன் கருணையோடு ஆட ஆட பொன் சுனம் இடித்து நாமீன் அத்தன் கருணையோடு ஆட ஆட பொன் சொன்னம் இடித்து நாமே மாம் மாடு வகை வா நில வாய்த்திறந்து அம்ப துடிப்ப பாடும் இன்னம் தம்மை ஆண்டும் பணி கொண்ட பாடி பாடி தேடும் பெருமானை தேடி சித்தம் கலி ப திகைத்து தேரி ஆடும் பலத்து ஆடினான்கு ஆட பொன் சுனம் மே ஆடும் நம்பலத்து ஆடினக்கு ஆட பொன் சுடுத்து நாமே மையம் கண்டனை வாண நாட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயன் ஐம்புய்தான் அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் ஐயனை பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யதம் பொய்யனை மெய்யமெய் போது கறி கண்ணின் பொன் தொடி தோல் பையற அள்குள் மாடந்தை நல்லி பாட பொன் சுங் இடித்து நாமே பையற அள்குள் மாடந்தை நல்லி பாடி பொன் சுன்னம் இடித்து நாமே மின்னிடை செந்துபவாய் கரும் கண் வென்னகை பன் நம்ம மின்மொழி என்னுடைய ஆரமுது எங்கள் பன் எம்பெருமான் மக்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமய என்னைமை பாடி பொண்ணுடை பொன்முலை மங்கை நல்லி பொம் இடித்து நாமே பொண்ணுடை பொன்முளை மங்கை நல்லி பொன் திரு சுன்னம் இடித்து நாமே சங்கம் நரற்ற சிலம்பு ஒளிப்ப தாழ்குழல் சூட்டரு மாலையாடம் செங்கனி வாய்தழும் துடிப்பம் செழை சிவலோகம் பாடி கங்கைப்பம் ஆராயிரைக்கும் சடை முடியான் கழற்கே பொங்கிய காதல் பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்து பொந்திரு பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே ஞான கரும்பின் பாகை நாடற்கரே நலத்தை நந்தா தேனை பழச்சூபை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பேர பருத்து ஆண்டு கொண்ட நாம் தழும்பு ஏற வாழ்த்தி பானல் தடம் கண் மடந்தை நல்லி பாடி பொன் சும் இத்து நாமே பானல் தடம் கண் மடந்தை நல்லீர் பாடி பொன் சொன்னம் இடித்து நாமே ஆவகை நாமம் வந்து அன்பர் தம்மோடு ஆட்சையும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கண்ணாவிலும் கண்டறிய பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் நீண்டிய வெல்கொடியான் சிவபெருமான் பூரம் செற்ற போற்ற சேவக நாமங்கள் பாடி பாடி செய் சொன்னம் இடித்து நாமே சேவக நாமங்கள் பாடி பாடி செய் சொன்னம் இடித்து நாமே தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபூரம் பாடி திருச்சடைமே வானகமாமதி, பிள்ளை பாடி மால் விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழு சோளம் பாடி உம்பரும் நம்பரும் போனகம் நாக நன்று உண்டல் பாடி பொந்திருச்சுண்ணம் இடித்து நாமே போனகமாக நஞ்சு உண்டல் பாடி பொந்திருச்சுண்ணம் இடித்து நாமே அயந்தல்லை கொண்டு சென்று ஆடல் பாடி அரு கண் ஏறு பறித்தல் பா கயந்தனை கொன்றூரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழையடியோமை ஆண்டு கொண்ட நயம் தன்னை பாடி நின்று ஆடியாடி நாதற்கு சொன்னம் இடித்து நாமே நயம் தன்னை பாடி நின்று ஆடியாடி நாதற்கு சொன்னம் இடித்து நாமே வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிற்றர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டியமா சொன கச்சை பாடி கங்கணம் பாடி கவிதைமை இ நின்று ஆடும் அறவும் பாடி ஈசக்கு சொன்னும் நாமே இட்டு நின்று ஆடும் அறவம் பாடி ஈசக்கு சொன்னும் இடித்து நாமே வேதமும் வேள்வியும் ஆய்ன்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்கு சோதியும் நாயிருள் ஆயினார்கு துன்பமும் மா இன்பம் ஆயின்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்கு பந்தமும்மாய் வீடும் ஆயினார்கு ஆதியும் அந்தமும் ஆய்னர்க்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே ஆதியும் அந்தமும் ஆய்னர்க்கு ஆட பொன் இடித்து நாமே தெரிஞ்சேன்